நாட்படு தேரல் நாட்படு தேரல் நாட்படு தேரல் நாட்படு தேரல்.
செக்க செவந்த வானம்ல பூமி பூமின்னு ஒரு பாட்டு இருக்கும். அதில் ஒரு வரி இருக்கும், கடலில் மீன் ஒன்று அழுதா கரைக்கு சேதி வந்து சேருமா அப்படின்னு. அது வந்து நான் ஒவ்வொரு வாட்டியும் அந்த பாட்டை அது ரிலீஸ் ஆன அந்த டைமில் கேட்குறப்போ அந்த லைன் வரப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யார் இருந்தாலும் ஒவ்வொருத்தட்டையும் சொல்லுவேன், பா எப்படி எழுதியிருக்காரு எப்படி எழுதியிருக்காருன்னு. ரொம்ப ஒரு புதுமையான ஒரு பாட்டு.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ஸ்ருதி.
ஸ்ருதி, ரொம்ப நுட்பமாக பார்த்துருக்கீங்கம்மா. எனக்கு என்ன மகிழ்ச்சின்னு கேட்டால், உங்களையெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் வரிகளை எல்லாம் மேற்கோள் காட்டும் ஒவ்வொரு இந்த என் சகோதரிகள் சகோதரர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் வரிகளை எல்லாம் நீங்கள் மேற்கோள் காட்டும் போது எனக்கு என்ன தோணுதுன்னு கேட்டேன்னா, தமிழை நேசிக்கிற தலைமுறை ஒவ்வொரு காலத்திலும் துளிர்த்து கொண்டே இருக்கிறது. தமிழை விட்டு என் தலைமுறை தள்ளி போகவில்லை. என்னுடைய இளம் சகோதரர்களும் சகோதரிகளும் தமிழுக்கு பக்கத்தில் வாழ்கிறார்கள்ங்கிற மகிழ்ச்சியை நான் அடைகிறேன். இது ஒரு நாட்டுப்பாட்டிலிருந்து நான் பிடிச்சதுமா. அதாவது அவளும் வந்து அழுகிறா, அவ ஏன் அழுதான்னு யாரும் கேட்கல. ஏன் எழுதா சங்கமலம் என கேட்க நாதி இல்லை, நான் எழுத கண்ணீரு மீன் எழுத கண்ணீருன்னு ஒரு பழைய பாட்டு உண்டு. நான் எழுத கண்ணீர் மீன் எழுத கண்ணீர். எங்க ஊர்ல சொல்லுவாங்க, தண்ணிக்குள்ள இருக்கிற மீன் குடிச்சதை கண்டது யாரு, குடிக்காததை கண்டது யாரு. அது அடிக்கடி வாயை திறக்கும், அது தண்ணீர் குடிச்சதா இல்லையான்னு யாரு கேட்க முடியும். அந்த மாதிரி பல குடும்பத்தில் பல உறவுகள் பல உயிர்கள் அழுவது கண்ணுக்கு தெரியல, அதை கேட்கணும். இப்ப உங்கள் கண்ணீரை கேட்பதற்கு உங்கள் தாய் இருப்பாள், உங்கள் தந்தை இருப்பார், உங்கள் சகோதரன் இருப்பார். ஏன் ஸ்ருதி அழுகிறா, ஏமா என்னாச்சு உனக்கு கேட்கறதுக்கு? நான் சொல்றேன், மிக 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 வயசான காலத்துல ஒரு தாத்தா பாட்டி அழுதுகிட்டு இருப்பாங்க. அவங்கள கைவிட்டுறாதீங்க. அந்த கண்ணீருக்குரிய காரணத்தை கேளுங்க. அவங்கள கைவிட வேண்டாம். நீங்க போய் சொல்லணும், அம்மாவை அப்பாவை கூப்பிட்டு, தாத்தா அழுகிறார் என்னன்னு பாரு, பாட்டி அழுகிறார் என்னன்னு பாரு. அப்படித்தாம்மா பல பேருடைய கண்ணீர் கடலுக்குள் மீன் எழுதுறது மாதிரி அது கரைக்கே வர்றதில்லை.